விநாயகருக்கு எப்படி கல்யாணம் நடந்தது பார்க்கலாம் வாங்க. யானை முகம் இருக்கிறதுனால விநாயகரை வந்து யாருமே விரும்புறது இல்லை. அதனால வருத்தப்படுற அவரு தேவர்களுடைய கல்யாணம் எல்லாம் எங்க நடக்குதோ அங்க போய் பிரச்சனைகள் பண்றாரு. அதனால தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பிரம்மரை போய் பார்த்து இந்த பிரச்சனையை பத்தி சொல்றாங்க. உடனே அவரும் சரி கவலைப்படாதீங்க, நான் விநாயகரை கூப்பிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. விநாயகரையும் வர சொல்லி, ஏன்பா இப்படி எல்லாம் பண்ற, நல்லாவா இருக்கு, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. விநாயகர் சொல்றாரு, ஆஹ் எனக்கு மட்டும் இன்னும் வந்து கல்யாணமே ஆகல, யானை முகம் இருக்கிறதுனால யாருமே என்னை விரும்ப மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்ட பிரம்மர் வந்து நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அழகான இரண்டு பெண்கள், சித்தி புத்தி அப்படின்னு பெயர் கொண்ட இரண்டு பெண்களை படைச்சி விநாயகருக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாரு. விநாயகருக்கு வந்து சுபம் லாபம் அப்படின்ற இரண்டு குழந்தைகள் வந்து பிறக்குது. அவர் வந்து அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கிறாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.